குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பிரதமர் Modi Trump க்கு இடையே நல்ல நட்பு இருந்தும் அமெரிக்காவோட ஹேண்ட்லிங் இவ்வளவு மோசமா இருக்கே.
இந்த தேசம் ஒரு சக்தி வாய்ந்த தேசம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அது Trump இல்லை, உலகத்தில் உணராமல் யாராலையும் இருக்கவே முடியாது.
இல்ல அதை Trump உணர்ந்திருக்காரான்னு கேட்கிறேன். விலங்கு போட்டு அமிச்சிட்டாங்களே சார். விளக்கம் கொடுக்கிற மத்திய அமைச்சர் ஒரு கண்டிக்கணும்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். அமெரிக்கா அவங்க சட்டப்படி தான் அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு.
கண்டிக்கிறோம் என்பதை வார்த்தையில் சொல்ல வேண்டிய அவசியம் எல்லா தருணங்களிலும் இல்லை. நான் தான் சொன்னேன், எல்லாமே வெளிப்படையாக தெரியணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இதற்கான விளைவுகளை நீங்கள் வந்து பிற்காலத்தில் பார்ப்பீங்க, அப்போ நீங்கள் பேச மாட்டீங்க.
கொலம்பியா பிரதமர் அமெரிக்கா விமானத்தை எங்க நாட்டுல தரையிறக்க முடியாது, நாங்க விமானம் அனுப்புறோம், எங்க நாட்டை அவரை நாங்க கூட்டிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி மத்திய அரசு சொல்றதுல என்ன சிக்கல்?
அப்படி ஏங்க அதில் ஒரு ஐயோ நீங்கள் வந்துட்டு இதை பாருங்க, நீங்கள் இப்போ கொலம்பியாவும் இந்தியாவும் ஒன்றா ஏங்க?
என் பிரச்சனை தான். கொலம்பியா இந்தியாவை விட ரொம்ப சின்ன நாடு.
ஐயய்ய
அவங்களே அவ்வளவு எதிர்வினையாற்றும் போது Modi தான் உலகத்திலே சக்தி வாய்ந்த தலைவர்னு ஒரு பில்டப் பண்ணீங்களே, இப்ப இப்படி விளங்க மாட்டி அமைச்சிருக்காங்களே,
மீம்ஸ் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், வெளியுறவுத்துறை
விளங்க மாட்டலன்னு சொல்றீங்களா?
இதில் ஒரு அற்ப அரசியலை பார்த்துட்டு சார் ஜோ பைடன் போராட்டினாரு சார், இது மாதிரி கம்பேர் பண்ணி பேசினா
இல்ல, அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொலம்பியா மாதிரியோ ஈக்குவடாஸ் மாதிரியோ ஒரு சின்ன நாடை ட்ரீட் பண்ற மாதிரி தான் இந்தியாவை ட்ரீட் பண்ற Trump, அந்த அதிபர் ட்ரீட் பண்ற மாதிரி தானே பிரதமர் Modi ஹேண்டில் பண்ணியிருக்காரு. விலங்கு மாட்டி 40 மணி நேரம் உணவு இல்லாம தண்ணி ஒரு பாட்டில் தான் கொடுப்போம், வாஷ்ரூம்க்கு ரெஸ்ட்ரிக்ஷன், இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷனோட ஒருத்தங்க வந்து இறங்குறாங்கல்ல, தான் என் கேள்வி.
இப்போ நான் ஐயோ பிரதர், எதிர்வினை கொஞ்சம் பொறுங்க, எதிர்வினை ஆற்றுவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இதில் பண்ண மாட்டாங்க, நீங்க நினைக்கிறத விட அதிகமாக பண்ணுவாங்க. அதுதான் வெளியுறவுத்துறை.
நாடாளுமன்றத்திலே பண்ணலையே சார்.
நாடாளுமன்றத்தில் பண்ண மாட்டாங்க.
நாடாளுமன்றத்தை தான் சார் பண்ணணும்.
நாடாளுமன்றத்தில் எதிர்வினை ஆற்றுவதை விட உலக அரசியல் அரங்கில் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதுதான் பொருத்தமாக இருக்கும்.
என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க. நீங்க யாரும் நரேந்திர Modi அவர்கள் உலகின் சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறார் அப்படிங்கிறத குறைந்தபட்சம் நீங்க யாரும் ஒத்துக்க கூட இல்லை.
சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கும் போதே அவங்க இப்படி ஹேண்டில் பண்றாங்களேன்றதுதான் கேள்வியாவே வைக்கிறேன்.
Very good. நாடாளுமன்றத்துல எல்லாம் பேசுறதுக்கு வெளியுறவுத்துறை கொள்கை எடுத்துட்டு வந்து நாடாளுமன்றத்துல பேசி நாங்க என்ன நேருவா, நாங்க கேவலம் பாகிஸ்தான்லாம் ஒரு நாடுன்னு சொல்லி அவன்லாம் உள்ள பூந்து நம்முடைய ராணுவ வீரர்கள் தலையை வெட்டி போட்டப்பெல்லாம் நீங்க இவ்வளவு கொதிக்கல, அப்பெல்லாம் பேசாம தான் இருந்தீங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்ல சார்.
எங்களுக்கு உங்களோட எமோஷன் அதிகம், நாங்க பாத்துக்கிறோம்.
தேசத்தின் இது பண்றதுல யாருக்கும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை சார், அதுல எல்லாம் எந்த சிக்கலும் இல்லை சார்.
காம்ப்ரமைஸ் இப்ப பண்ணீங்க பிரதர்.
நீங்க போதிய எதிர்வினை ஆற்றுனீங்களான்னு கேட்கறது எப்படி காம்ப்ரமைஸ் ஆகும்?
எங்கன்னு நான் சொல்றேன் கேளுங்க.
காம்ப்ரமைஸ் நான் என்ன பண்ணேன்?
மூணு கேள்விக்கு முன்னாடி காம்ப்ரமைஸ் இல்ல இல்ல இல்ல, அதுக்கு வந்து
நாங்க பொறுமையா எதிர்வினை ஆற்றுவோம், நாங்க அதுக்கப்புறம் பின்னாடி ஆற்றுவோம், நாடாளுமன்றத்துல சொல்ல மாட்டோம் இப்படின்னு நீங்க தான் டைவர்ட் பண்றீங்க.
நாடாளுமன்றத்துல சொல்லக்கூடாதுங்க. இப்போ உங்க வழிக்கே வரேன். ஒருவேளை கண்டிக்கணும்னா எப்படி கண்டிப்பாங்க சொல்லுங்களேன்? எப்படி கண்டிக்கணும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு தூரம் பேசிட்டீங்க, எப்படி கண்டுபிடிங்க சொல்லுங்க.
அமெரிக்காவை கண்டிக்கிறோம்னு சொல்றது என்ன சிக்கல்?
சார், இந்த சட்டவிரோதமா அமெரிக்கால குடியேறினவங்களை இந்தியாவுக்கு டிபோர்ட் பண்ண விவகாரம் தொடர்பா நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. அதுக்கு அமைச்சரும் வந்து விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த இஷ்யூ முதல்ல எப்படி பாக்குறீங்க? அமெரிக்கா நடந்து கொண்ட விதம் சரிதானா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக அது சரின்னுலாம் சொல்லவே முடியாது. இந்திய தேசம் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வல்லரசாக உலக அரங்கில் இருந்து கொண்டிருக்கிறது. முன்பு போல இந்தியர்களையோ இந்திய தேசத்தையோ எந்த நாடுமே டீல் பண்ண முடியாது. அது அமெரிக்காவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், யாருமே பண்ண முடியாது. அதை வந்து நம்ம பல நேரங்களில் நிரூபித்திருக்கிறோம். பல நாடுகளில் போர் சூழலில் அங்கே இருக்கிற குடிமக்கள் மாட்டிக்கொண்டு தவித்த போது நாம் நம்ம நாட்டு மக்களை வந்து ஃப்ளைட்டில் போய் ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வரும்பொழுது மற்ற நாடுகள் நம்மிடம், அமெரிக்காவே ஒரு தடவை உதவி கேட்டுச்சு, அமெரிக்கர்களை மீட்டு நம்ம கொடுத்தோம். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க நினச்சி பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்காங்க. இப்போ வந்து முன்பு போல கிடையாது. அதனால் வந்து இதற்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பின்விளைவுகள் ஏற்படும்.
ஆனா அமெரிக்கா இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம நிறைய அவங்களுக்கு உதவி பண்ணியும் நிறைய விஷயங்கள்ல பிரதமர் Modi Trump உக்கு இடையே நல்ல நட்பு இருந்தும் அமெரிக்காவோட ஹேண்ட்லிங் இவ்வளவு மோசமா இருக்கே அப்படிங்கிறது எப்படி?
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கும் Trump உக்கும் உடையமான ஒரு நட்பாக பார்க்கக்கூடாது. நடுவில் இவர் ஜோ பைடன் இருந்தார்ல, அப்பயுமே அமெரிக்க அரசு நம்மிடம் வந்து ஒரு எந்த விதத்திலும் வாலாட்டாமலும், அதே சமயத்தில் அதாவதுங்க ராஜதந்திர ரீதியில் ஒரு நாடு நல்லெண்ண அடிப்படையில் ஒரு நாட்டோடு நட்பாக இருப்பது என்பது வேறு,
ம் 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 ம்
இது இந்த தேசம் ஒரு சக்தி வாய்ந்த தேசம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அது Trump இல்லை, உலகத்தில் உணராமல் யாராலையும் இருக்கவே முடியாது.
இல்ல, அதை Trump உணர்ந்திருக்காரான்னு கேட்கிறேன். விலங்கு போட்டு அமிச்சிட்டாங்களே சார்.
அதுதான் சொல்கிறேன், உலகத்தில் யாராலையும் உணராமல் இருக்கவே முடியாது.
ம் ம்
இந்த விஷயத்திற்கான பின்விளைவுகள் நமக்கு வெளிப்படையாக தெரியவில்லை என்றாலும் கூட, ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, உலக அரசியலை பொறுத்தவரை எல்லாமே வந்து வெளிப்படையாக தெரியாது.
ம் கண்டிப்பா.
எந்த ஒரு இதற்கான எதிர்வினையும் வெளியில் தெரியாது.
ம்
ஆனால் கண்டிப்பாக அதற்கான எதிர்வினை என்பது ஆல்ரெடி
ராஜாங்க ரீதியா நீங்க சொல்ற மாதிரி வெளியுறவுத்துறை அவங்க டீல் பண்றது ஒரு விஷயம் ஓகே. பட் இந்த விஷயம் நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகள் எழுப்பும்போது விளக்கம் கொடுக்கிற மத்திய அமைச்சர் மத்திய அரசோட பிரதிநிதியா பேசும்போது ஒரு கண்டிக்கணும்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். அமெரிக்கா அவங்க சட்டப்படி தான் அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. இது 2009ல இருந்தே இருக்குன்றாரு.
தாங்க சொல்கிறேன்.
நீங்க ஒரு கண்டிக்கிறோம்னு கூட ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன சிக்கல்?
நீங்கள் நான் அதுதாங்க சொல்கிறேன், எல்லாத்தையும் உலக அரசியலில், அதாவது வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் பண்ண முடியாது.
ம்
கண்டிக்கிறோம் என்பதை வார்த்தையில் சொல்ல வேண்டிய அவசியம் எல்லா தருணங்களிலும் இல்லை.
ம் ம் ம்
நான் தான் சொன்னேன், எல்லாமே வெளிப்படையாக தெரியணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இதற்கான விளைவுகளை நீங்கள் வந்து பிற்காலத்தில் பார்ப்பீங்க, அப்போ நீங்கள் பேச மாட்டீங்க.
ம்
அப்போ நீங்கள் பேச மாட்டீங்க. நான் உதாரணத்துக்கு இப்போ இந்த ஈரானில் வந்து ஒரு கப்பல் தளத்தை வாங்கினாங்க, இல்லை வந்து நான் மொரிஷியஸ் போயிருந்தேன். மொரிஷியஸில் அங்கே இருக்கிற மெட்ரோ ரயில் திட்டம் முழுமையாக நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சார்.
ம்.
இந்திய அரசு தான் ஸ்பான்சர் பண்ணி அங்கே வந்து மெட்ரோ போட்டிருக்கு.
ம்.
எதுக்கு மொரிஷியஸில் போயிட்டு நம்ம காசில் மெட்ரோ போடணும் அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து ஒரு அக்காலிகான்னு நினைக்கிறேன், ஒரு குட்டி தீவு, மொரிஷியஸ் நாட்டிற்கு சொந்தமான ஒரு குட்டி தீவை இந்திய அரசு வாங்கி அதற்கான நம்மளுடைய மிலிட்ரி பேஸை நிப்பாட்டிருக்கு.
ம். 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 ம்.
அப்போ என்னன்னா, அந்த கடல் பரப்பில் நம்முடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கான ஒரு முயற்சி.
எஸ்.
இப்போ இது எல்லாமே வெளிப்படையாக, இப்போ நானே கூட இதை ஊடகங்களில் பேசுறது ஒரு உதாரணத்துக்கு தான் பேசுகிறேன்.
ம்.
இதை வந்து ஒரு வெளிப்படையாக, இப்போ நான் இதை அமைச்சராக இருந்தால் என்னால் இதை வெளிப்படையாக சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது.
ம்.
புரியுதுங்களா? இது வந்து பல விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு விஷயம்.
ம்.
இதை எல்லாத்தையுமே ஊடகங்களில் வெளிப்படையாக பேசிடவும் முடியாது.
இல்ல சார், இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, எல்லா உலக நாடுகள் எல்லாத்துக்குமே அமெரிக்கா வந்து அனுப்புறாங்க.
எல்லா நாடுகளுக்கும்.
பிரான்ஸ், கொலம்பியா எல்லாத்துக்கும் அனுப்புறாங்க.
ஆமாங்க, எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க.
ஆனா மற்ற நாட்டு பிரதமர்கள், கொலம்பியா பிரதமர் அமெரிக்கா விமானத்தை எங்க நாட்டுல தரையிறக்க முடியாது, நாங்க விமானம் அனுப்புறோம், எங்க நாட்டை நாங்க கூட்டிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி மத்திய அரசு சொல்றதுல என்ன சிக்கல்?
அப்படி ஏங்க அதில் ஒரு ஐயோ நீங்கள் வந்துட்டு இதை பாருங்க, நீங்கள் இப்போ பேசுறது ரொம்ப எனக்கு சொல்கிறது சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. கொலம்பியாவும் இந்தியாவும் ஒன்றாங்க.
அதுதான் என் பிரச்சனை தான். கொலம்பியா இந்தியாவை விட ரொம்ப சின்ன நாடு, அவங்களே அவ்வளவு எதிர்வினை ஆற்றும் போது இவ்வளவு பெரிய மக்கள் சக்தி வச்சிருக்க இந்தியா எப்படி எதிர்வினை ஆற்றி இருக்கணும்?
ஏங்க ஐயய்ய, கரண்டியில் ஒன்றுமே இல்லைன்னா எப்படி வேணா சுற்றலாம். உள்ள நெய் இருக்கவன் தான் அதை கஷ்டப்படணும். கொலம்பியெல்லாம் ஒரு நாடுன்னு பேசுனீங்கன்னா அப்போ உங்களுக்கு உலக அரசியலே தெரியலன்னு அர்த்தம். நீங்கள் இறக்கி விடலன்னு சொன்னீங்க, என்ன அதனால உங்களுக்கு பின் விளைவு? அவன் பக்கத்தில் ஏதோ ஒரு நாட்டில் இறக்கி விட்டு போயிட்டே இருந்துட்டான். கஷ்டப்பட்டது யாரு? கஷ்டப்பட்டது யார் சார்? இதெல்லாம் ஒரு எதிர்ப்பா?
பிரச்சனை வந்து அவங்க ஒரு எதிர்வினைன்னு ஒரு டேர்முக்கு போறாங்க இல்ல சார்.
இது ஒரு எதிர்ப்போ, இதெல்லாம் எதிர்ப்போ, இது எதிர்ப்போ எதிர்வினையோ கிடையாது. நீங்க வாஜ்பாய் பீரியட்ல அணு ஆயுதங்களை யாரும் கையாளக்கூடாது என்று சொல்லும்பொழுது அமெரிக்காவினுடைய சேட்டலைட்டை ஏமாத்திட்டு வாஜ்பாய் வச்சார் இல்லையா, அணுகுண்டு சோதனை நடத்தினார் இல்லையா பொக்ரான்ல.
ம்.
அந்த அணுகுண்டு வைக்கப்பட்ட அந்த நிலப்பரப்பிற்கு வெள்ளை மாளிகைன்னு பேர் வச்சார், ஒயிட் ஹவுஸ். அவங்களுடைய ஒயிட் ஹவுஸ்லேயே கொண்டு நாங்கள் வைப்போன்றது தான் அதுக்கு மறைமுகமாக அவர்கள் சொல்லுகிற செய்தி. அதற்கு பிறகு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்ததற்கு பிறகும் கூட இந்தியா எந்த விதமான பொருளாதார நஷ்டமும் இல்லாமல் எழுந்து நின்றுச்சு வாஜ்பாய் அவர்களுடைய பீரியட்ல. இதெல்லாம் எதிர்வினைன்னு சொன்னீங்கன்னா உலக அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஃப்ளைட் இறக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார், இதெல்லாம் செய்தி.
இல்ல இந்தியா ஒரு இல்ல என்னுடைய கேள்வி இல்ல இல்ல எனக்கு நீங்க
நீங்க உலக அரசியலையும் வெளியுறவுத்துறை கொள்கையையும் லோக்கல் அரசியலையும் நீங்கள் ஒன்று போல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட வெளியுறவுத்துறைக்கான தோல்வி எதுவுமே கிடையாது. வெளியுறவு கொள்கை என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் கிடையாது. இன்னொன்று சார், ஒரு விஷயம் ஒரு இஷ்யூ நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, அப்போ வந்து ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு சார், அந்த நாட்டு சட்டப்படி இப்போ நம்ம ஊரில் ஒரு குற்றவாளி கைது செய்யப்படும் பொழுது விலங்கு மாட்டுகிற நடைமுறை நம்ம ஊரில் இருந்தது.
ம்.
அது எப்போ வந்து போச்சு அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையில் கொடுத்துச்சு. நீங்கள் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருப்பாங்க உச்சநீதிமன்றத்தில்.
ம். அதுக்கப்புறம் நீங்க அவனுங்க மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்புங்க, அங்க டிடென்ஷன்ல.
இல்லை மறுவாழ்வுலாம் கிடையாது பிரதர்.
கைது செய்யப்படுகிற ஒருவரின் உரிமைகள் அப்படின்னு சொல்லி அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்களை எல்லா காவல் நிலையத்திலையும் பேனர் வச்சிருப்பாங்க.
ம் ம்
மறுவாழ்வு மையம் அதெல்லாம் கிடையாது. இங்கேயுமே இப்பயுமே விலங்கு மாட்டுவதற்கான அனுமதி இருக்கிறது. அது எந்தெந்த சூழ்நிலையில் அப்படிங்கிறதுக்கு இருக்கு. அந்த நாட்டுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறத தான் பேசுறாரே ஒழிய, அதனால சார் அதை நியாயப்படுத்துறாருன்னோ இல்லை வந்து இல்லை இல்லை இதை நாங்கள் கண்டிக்கவே போறதில்லை அப்படின்னோ, இல்லை இதற்கு எதிர்வினை ஆற்றப் போகிறோம் என்பதோ ஆற்ற மாட்டோம் என்பதோ அர்த்தம் கிடையாது. இது வந்து ஒரு விஷயம். நீங்கள் வந்து மற்ற உலகத்தில் இருக்கிற மற்ற நாட்டு இப்போ கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொன்னதாக கூட காலைல ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில் மெம்பராக இருந்தால் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதாக கூட நான் ஒரு செய்தி பார்த்தேன். அதுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கண்ட்ரிஸ் என்ன ரியாக்ட் பண்ண போகுதுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியர்களை பொறுத்தவரை அவர்களுடைய மரியாதை எந்த நாட்டிலுமே காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதி செய்து காட்டியிருக்கிறோம்.
ம்
போர் சூழலில் 24 மணி நேரம் போரை நிப்பாட்டிட்டு நடந்ததா?
ரஷ்யா உக்ரைன் போர்.
ரஷ்யா உக்ரைன் போரில் 24 மணி நேரம் நரேந்திர மோடி அவர்களது கோரிக்கையை ஏற்று 24 மணி நேரம் போர் நிறுத்தப்பட்டது.
காங்கிரஸ் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த நீங்க சொல்ற இந்த இன்சிடென்ட் ஆகட்டும், ஜோ பைடன் போனவர் மோடியை திரும்ப வந்து கூப்பிட்டு கை கொடுத்துட்டு போனா அந்த வீடியோ வைரல் ஆனது, இப்படி மோடி தான் உலகத்திலே சக்தி வாய்ந்த தலைவர்னு ஒரு பில்டப் பண்ணீங்களே, இப்ப இப்படி விளங்க மாட்டி அமைச்சிருக்காங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்திலே கேட்கறாங்களே.
நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ் வந்து அறிவுக்கு ஓவமா 1000 பேசுவாங்க. இந்த வீடியோவும் அந்த வீடியோவையும் போட்டு நீங்க வந்து மீம்ஸ் கண்டென்ட் கிரியேட் பண்றதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் என்ன சொல்றேன், வெளியுறவுத்துறை நான் இப்போ ஏதாவது என்னங்க பேசுறீங்க?
விளங்க மாட்டலன்னு சொல்றீங்களா? அது வீடியோ வந்தது இல்ல, அது அதை வச்சுதானே காங்கிரஸ் கேட்கறாங்க.
நீங்க கூட தான் காங்கிரஸ்ல ஒரு பிரதமரை மரியாதை இல்லாமல் நடத்துனீங்க. அந்த வீடியோ கூட தான் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்? அதை நீ லோக்கல் பாலிடிக்ஸை லோக்கல்ல பேசலாம்.
ம்
ஒரு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல போயிட்டு அதை பேசிட்டு இருக்கலாமா? சக்தி வாய்ந்த மனிதர். இப்போ நான் என்ன கேட்கிறேன், மன்மோகன் சிங் ஒரு சக்தி வாய்ந்த பிரதமராக இருந்திருந்தார் என்றால் ஒருவேளை நான் சந்தோஷம் தானே பட்டிருக்கணும். அவருக்கு வந்து அமெரிக்க பிரதமரோ இல்லை வேற யாரோ ஒரு உலக மாநாட்டில் அவர் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக அவர் கருத்து, இப்போ உலக மாநாடு நடக்குது, நரேந்திர மோடி அவர்களுடைய கருத்து அந்த உலக மாநாட்டினுடைய அந்த கருத்தாக மாறுகிறது. ஒரு மாநாட்டில் போய் என்ன சொல்றாரு, மாற்றுமுறை மின்சாரத்திற்கு நாங்கள் 100% மாறப்போகிறோம், நீங்களும் அதற்கான அழைப்பு கொடுக்கின்ற உடனடியாக அந்த மாநாட்டுடைய டோனே மாறுது. இது சாத்தியம் இல்லை அப்படின்னு பேசினவங்களாம் இல்லை இல்லை நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாரு சாத்தியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பல நாடுகள் உள்ள வருது.
எல்லாம் சரி சார்.
கருத்தியல் அடிப்படையில நம்முடைய நாட்டு பிரதமர் ஒரு விஷயத்தை பேசும்பொழுது அந்த மாநாட்டினுடைய அந்த ட்ரெண்டையே அவரால் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னா நீ முதல்ல சந்தோஷப்படணும்.
ம்
அதை விட்டுட்டு இதுல ஒரு அற்ப அரசியலை பார்த்துட்டு சார் ஜோ பைடன் போராட்டினாரு சார் இது மாதிரி கம்பேர் பண்ணி பேசினா
இல்ல, அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொலம்பியா மாதிரியோ ஈக்குவட்டாஸ் மாதிரியோ ஒரு சின்ன நாடை ட்ரீட் பண்ற மாதிரி தான் இந்தியாவை ட்ரீட் பண்ற Trump, அந்த அதிபர் ட்ரீட் பண்ற மாதிரி தானே பிரதமர் மோடி ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கறதான விமர்சனம். அது அப்படிதானே நம்ம எடுத்துக்கணும்.
சரி சரி அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா எல்லா நாட்டு சிட்டிசன்ஸும் அப்படிதான் ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்காங்க.
அப்புறம் எதுக்கு நம்ம நமஸ்தே Trump, ஹவுடி Modi, இதுக்கெல்லாம் என்ன, அப்புறம் இதுக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்கு?
நீங்கள் அப்புறம் எதுக்கு இங்கே வரீங்க? ஈக்குவாடாரு இல்லை இங்கே வந்துட்டீங்க.
அப்ப இதுக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்கு?
Sir Ecuador sir, Colombia sir.
நீங்களே சொல்லுங்க.
நீங்கள் நான் என்ன சொன்னேன், எந்த நாட்டு பேரையும் இப்போ கூட நான் சொல்லலை.
ம்.
ஆனால் எல்லா நாட்டு என்ன சொல்கிறது, குடியுரிமை இல்லாமல் அங்கே வந்து அன்ஆத்தரைஸ்டு ரெசிடென்ஸாக இருந்தவங்க எல்லாரையுமே அப்படி தான் அவங்க ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
உடனே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பிளேட்டை திருப்பிட்டு வேறு பக்கம் போகிறீங்க. ஒருவேளை நீங்கள் எப்படி சொல்லுங்க சார், இந்த நாடு அந்த நாடு அந்த நாடு சார், XRY இவங்களுக்கெல்லாம் நடத்தலை சார், இந்தியா மட்டும் நடத்துனாங்க சார் அப்படின்னா அது லாஜிக்கான வாதம்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க sir, Colombia sir, Ecuador sir அப்படின்ட்டீங்க. அப்படின்ட்டு உடனே சார் எல்லா நாட்டுக்குமே அப்படி தானே சார், எங்கேயுமே எக்ஸெப்ஷன் கொடுக்கலையே அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறம்
இல்ல சார், இல்ல என்னுடைய கேள்வி இல்ல, எனக்கு புரியுது சார். இல்ல நீங்க சொல்றது எனக்கு என்னன்னா, மற்ற நாடுகளை விடவும் மோடி மாதிரியான 140 கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டுக்கு தலைவரா இருக்கிற மோடியும் Trump, சோ இந்த இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு உறவு இருக்குல்ல, இந்த விஷயங்கள் ஒண்ணு இருக்குல்ல.
ஜோ பைடன் ஏங்க என்னங்க நீங்க ஜோ பைடன் வந்து என்ன நரேந்திர
105 பேர் பட்டியலை மத்திய அரசு கிட்ட கொடுத்தாரு இல்ல, சரிங்க நாங்க திரும்பி அவங்களை நாங்க கூப்பிட்டுக்கிறோங்கன்னு அரசு ஒப்புதல் கொடுத்தது இல்ல, நாங்க எங்க விமானத்திலேயே அனுப்பி கூப்பிட்டுக்கிறோங்கன்னு சொல்றதுல என்ன சிக்கல்? விலங்கு மாட்டி 40 மணி நேரம் உணவு இல்லாம தண்ணி ஒரு பாட்டில் தான் கொடுப்போம், வாஷ்ரூம்க்கு ரெஸ்ட்ரிக்ஷன், இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷனோட ஒருத்தங்க வந்து இறங்குறாங்கல்ல மன உளைச்சலோட.
இப்போ நான் ஐயோ பிரதர் அங்க நடந்த விஷயத்தை நான் ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு துணியை நீங்க கிரியேட்,
இல்ல நானும் அப்படி சொல்லல, மத்திய அரசு கிட்ட இருந்து போதிய எதிர்வினை இல்லையேங்கிறது தான் என் கேள்வி.
எதிர்வினை கொஞ்சம் பொறுங்க, எதிர்வினை ஆற்றுவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இதுல பண்ண மாட்டாங்க, நீங்க நினைக்கிறத விட அதிகமா பண்ணுவாங்க. அதுதான் வெளியுறவுத்துறை.
நாடாளுமன்றத்திலே பண்ணலையே சார்.
நாடாளுமன்றத்துல பண்ண மாட்டாங்க பிரதர், நாடாளுமன்றத்துல பண்ண மாட்டாங்க.
நாடாளுமன்றத்தை தான் சார் பண்ணணும்.
அது வந்து என்ன சொல்றது,
இந்தியாவோட ஜனநாயக கோயில்ல என் நாட்டு மக்களை அவமானப்படுத்துனீங்கன்னா நான் உங்களை கண்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன சார் இருக்கு?
ஜனநாயக கோயில் எம்பியை தள்ளி விட்டு மண்டே ஓடிச்சிங்களா, அப்போ குளு குளுன்னு இருந்ததா? கலர் பொடியை தூக்கிட்டு ஓடினாங்களே அப்போ குளு குளுன்னு இருந்ததா? இப்போதான் கோயில்னு தெரிஞ்சது உங்களுக்கு இல்லை? ஒரு சட்ட மசோதா கூட பாஸ் பண்ண விடாம எல்லா இதுலேயும் இல்லாத பிரச்சனையெல்லாம் பூதாகரமாக்கி இதே ஹிண்டன்பர்க் சொன்னான்னு சொல்லி நீங்கள் ஒரு தடவை நாடாளுமன்ற அவையவே நடக்கூடாது பண்ணீங்களே, அப்போ கோயில்னு தெரியலையா? இப்போதான் கோயில்னு உங்களுக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது இல்லை? ஏங்க, அதாவது நாடாளுமன்றத்தில் எதிர்வினை ஆற்றுவதனால எந்த யூஸும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் எதிர்வினை ஆற்றுவதை விட உலக அரசியல் அரங்கில் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதுதான் பொருத்தமா இருக்கும்.
என்ன பண்ண முடியும் சார் உலக அரங்குல?
என்ன பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க. இதற்கு முன்பாக இந்திய தேசம் உலக அரங்கில் அவமானப்பட்ட போதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இவ்வளோலாம் நீங்கள் பண்ணல. கேவலம் பாகிஸ்தான்லாம் ஒரு நாடுன்னு சொல்லி அவன்லாம் உள்ள பூந்து நம்முடைய இராணுவ வீரர்கள் தலையை வெட்டி போட்டப்பெல்லாம் நீங்கள் இவ்வளோ கொதிக்கல, அப்பெல்லாம் பேசாம தான் இருந்தீங்க. அதனால உங்களுடைய எமோஷன்லேயே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு உங்களோட எமோஷன் அதிகம், நாங்கள் பார்த்துக்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சார்? தேசப்பற்று, தேசத்து இது பற்றுல யாருக்கும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை சார். அதுல எல்லாம் எந்த சிக்கலும் இல்லை சார்.
காம்ப்ரமைஸ் இப்போ பண்ணீங்க பிரதர், நீங்கள் இப்போ பண்ணீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மூணு கேள்விக்கு முன்னாடி காம்ப்ரமைஸ் பண்ணீங்க.
சார் அதுல நான் என்ன காம்ப்ரமைஸ் நான் என்ன பண்ணேன்? நீங்க போதிய எதிர்வினை ஆற்றுனீங்களான்னு கேட்கறது எப்படி காம்ப்ரமைஸ் ஆகும்?
எங்கன்னு நான் சொல்றேன் கேளுங்க. மன்மோகன் சிங் ஒருவேளை உலக மாநாடுகள்ல சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்திருந்தா அரசியல் தாண்டி நாங்கள் சப்போர்ட் பண்ணிருக்கோம். ஆனால் நீங்க யாரும் நீங்க ஒரு இன்சிடென்ட் சொல்ல வேணாம், இருக்குது முழுசும் நீங்க சொல்லுங்க சார், இதை முடிச்சுக்கிறேன் நான்.
2012ல உங்களுக்கு இல்ல, நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் உங்களுக்கு. நான் ஒரு இன்சிடென்ட் உங்களுக்கு சொல்றேன். இல்ல, இந்த ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
நீங்க யாரும் நரேந்திர மோடி அவர்கள் உலகின் சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறார் அப்படிங்கிறத குறைந்தபட்சம் நீங்க யாரும் ஒத்துக்க கூட இல்லை. ஏன் தெரியுமா?
என்னுடைய முதல் கேள்வியா அதுதான் வச்சேன் நான்.
உங்களுடைய அரசியல் பொறாமை. ஆனா நாங்க காங்கிரஸிலிருந்து ஒரு தலைவர் உலக அரங்கில் சக்தி வாய்ந்த மனிதராக அறியப்பட்டாருன்னு சொன்னா இந்திய பிரதமர் இந்தியாவுக்கு கிடைச்ச மரியாதை தான் பார்ப்போமே ஒழிய இந்தியாவுக்கு கிடைக்கிற மரியாதையை கூட நீங்க அரசியல் சாயம் பூச்சி ஏத்துக்கல.
ஏன் நானும் ஒத்துக்கிறேன் சார், சக்தி வாய்ந்த மனிதர் தான். அந்த சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கும் போதே அவங்க இப்படி ஹேண்டில் பண்றாங்களேன்றதுதான் கேள்வியாவே வைக்கிறேன்.
Very good.
ஆனா நீங்க அதை விட்டுட்டு நாங்க பொறுமையா எதிர்வினையாற்றுவோம், நாங்க அதுக்கப்புறம் பின்னாடி ஆற்றுவோம், நாடாளுமன்றத்துல சொல்ல மாட்டோம் இப்படின்னு நீங்க தான் டைவர்ட் பண்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு வந்து நாடாளுமன்றத்துல சொல்லக்கூடாதுங்க. நாடாளுமன்றத்துல எல்லாம் பேசுறதுக்கு வெளியுறவுத்துறை கொள்கை எடுத்துட்டு வந்து நாடாளுமன்றத்துல பேசி நாங்க என்ன நேருவா நாங்க?
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்ல சார். அமெரிக்காவை கண்டிக்கிறோம்னு சொல்றதுல என்ன சிக்கல்? எங்க நாட்டு பிரஜையை இப்படி நடத்தி இருக்க கூடாது, இது தவறுன்னு சொல்றதுல என்ன சிக்கல்? நீங்க ராஜாங்க ரீதியா வெளியுறவு கொள்கை நிறைய பேசிக்கோங்க, அது வந்து கண்டிப்பா அது உள்துறை.
சரி, உங்க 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 வழிக்கே வரேன். ஒருவேளை கண்டிக்கணும்னா எப்படி கண்டிப்பாங்க சொல்லுங்களேன்?
ஒரு கண்டிப்புன்னு ஒரு வார்த்தை சொல்றதுல என்ன சார் இருக்கு?
நாடாளுமன்றத்துல சொல்றது கண்டிப்பா?
நம்மளோட அதிருப்தி இல்ல சார் அது.
அப்படியா? அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்லையா? இப்ப நாடாளுமன்றத்துல சொல்றது அதிருப்தி இல்லையா?
கிடையாது,
பிரஸ் மீட்ல சொன்னா கூட நீங்க சொல்றது நான் ஏத்துக்கிறேன். ஒரு நாடாளுமன்றத்துல பேசுறது சார்.
கிடையாது, கிடையாதுங்க. சீரியஸா சொல்றேன், கிடையாது. அமெரிக்க நாடாளுமன்றத்துல ஒரு பேசுற ஒரு விஷயம் இந்தியாவை கண்டிக்கிறதா நீங்க எடுத்துக்கவே முடியாது. இந்தியாவை கண்டிக்கிறதுனா என்ன? எப்படி கண்டிக்கணும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு தூரம் பேசிட்டீங்க, இதுக்கும் பதில் சொல்லுங்க. ஒரு நாடு இன்னொரு நாட்டினுடைய நடவடிக்கையை கண்டிக்கணும், எப்படி கண்டிக்கணும் சொல்லுங்க?
சரி, நான் தான் திரும்பவும் நான் உங்களுக்கு அதான் கேட்கிறேன் சார். இல்ல இல்ல, அதை தான் நானும் சொல்றேன், அதை தான் நானும் சொல்றேன், நான் தான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன்.
எப்படி கண்டிக்கணும் சார்? நீங்க தான் சொல்றீங்க சார், எப்படி கண்டிக்கணும்? ம் ம்
நீங்க கண்டிக்கிறதுனா நீங்க நாடாளுமன்றத்துல அமெரிக்காவை நான் இந்த மாதிரி இதை நான் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க அரசியல் ரீதியாகவோ சட்ட சார் அது கூட வரலையே சார்.
அதுக்கு பேர் கண்டிப்பா?
அதான் சார் இப்ப பிரச்சனையே.
அப்ப உங்களுக்கு தெரியல, அப்ப உங்களுக்கு தெரியல, அப்ப உங்களுக்கு தெரியல.
அந்த வார்த்தை கூட வரலையே சார், அதுதான் சார் பிரச்சனையே. நான் என்ன சொல்றேன், என் கேள்வி புரிய இல்லாம கூட இருக்கட்டும், நீங்க எனக்கு புரிய வைங்க.
வெரி குட், நான் சொல்றேன் கேளுங்க. நாடாளுமன்றத்துல பேசுறதோ இல்ல டிவி பிரஸ் மீட்ல பேசுறதோ இல்ல நீங்களும் நானும் Galatta சேனல்ல
நாடாளுமன்றத்துல பேசுறது பிரஸ் மீட்ல பேசுறது ஒன்னா சார்?
இது எதுவுமே கண்டிப்பு கிடையாது. ஒருவேளை அவங்க வந்து சொல்லி ஒரு அமைச்சரை கூட ப்ரெஸ் மீட்ல சொன்னா கூட கண்டிப்பு கிடையாது.
ம்
கண்டிப்புன்றது என்னன்னா, அவங்க நாட்டு தூதர் இங்க இருப்பார் எம்பசியில, அவங்கள கூப்பிட்டு கண்டிக்கணும்.
ம் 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 ம்
அதுதான் கண்டனம். மற்ற எதுவுமே கண்டனம் கிடையாது இன்டர்நேஷ்னல் லாஸ்ல. அதுதான் ஒரிஜினல் கண்டிப்பு. நீங்க சொல்றீங்கல்ல சார், அந்த குட்டி நாட்டில் ஃப்ளைட் இறக்க உள்ள சார், இதெல்லாம் கூத்து. முதல்ல முறைப்படி பண்ணணும்னா அதான் பண்ணணும்.
ம்
இப்போ வந்து நமக்கும் ஒரு நாட்டுக்கும் இந்த மாதிரியான தூதரக ரீதியில வந்து தூதரெல்லாம் வெளியேற்றுறது, உள்ள போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இருந்துச்சா?
சிக்கல் இருந்தது.
இதுதான் கண்டிப்பு.
இப்படி தான் உலக அரசியலை டீல் பண்ணணும். இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம உட்காரணும். அந்த நாட்டுடைய சட்டம் என்ன, எங்கெங்கெல்லாம் வயலேஷன் ஆயிருக்கு, இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கன்வென்ஷன் என்ன, அதில் என்னென்ன வயலேட் ஆயிருக்கு, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும். ரெக்கார்ட் பண்ணி அவங்கள வந்து கூப்பிட்டு அந்த நாட்டு தூதரை கூப்பிட்டு கண்டிக்கணும். அந்த கண்டனம் தான் முறைப்படி பதிவு செய்யப்பட்ட கண்டனம். ஆச்சா, நாடாளுமன்றத்தில் பேசல 10 விஷயம் புண்ணியம் இல்லை. நாடாளுமன்றத்தில் எதை பண்ணணுமோ அதை பண்ண சொல்லி நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. நாடாளுமன்றத்தில் எதை பண்ணணும்? நமக்கான சட்டங்கள் இயற்றப்படணும், நமக்கான பட்ஜெட் அங்கே சொல்லப்படணும், நமக்கான திட்டங்கள்
மக்கள் பிரச்சனையும் பேசணும், மக்கள் பிரச்சனையும் பேசணும் சார்.
அங்கே பேசணும்.
ம்
நீங்கள் நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை ரைஸ் பண்ணது கரெக்டு.
ம்
ஆனால் அங்கே இன்ஸ்டண்ட்டாக ஒரு கண்டனம் எதிர்பார்க்குறீங்கல்ல, அதில் எந்த யூஸுமே இல்லை.
ம்
அது ஒரு இம்மெச்சூர்டான விஷயம். நிறைய இதுக்கு பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் எனக்கு நீங்க சொன்ன இதே தூதர ரீதியிலான ஒரு நடைமுறைக்கான ஒரு உதாரணம் தான் 2012 இதே மாதிரி ஒரு சிக்கல் வந்தப்போ அமெரிக்க தூதரத்துக்கு கொடுக்குற பாதுகாப்பை நான் திரும்ப வாங்குறேன், அந்த பேரிகேடெல்லாம் எடுத்தாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்.
மறுபடியும் கேள்வி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அவங்க இம்மீடியட்டா ரியாக்ட் பண்ணாங்கல்ல. அந்த கவர்மெண்ட் அங்க அமெரிக்கால இருக்கிற இந்திய தூதருக்கான பாஸ்போர்ட் விசா நடைமுறையை அமெரிக்கா ரினிவல் பண்ண மறுத்த தொடர்பா இம்மீடியட்டா வந்து இங்க சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி அந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் பேசும்போது இம்மீடியட்டா தூதரத்துல இருக்கிற பாதுகாப்பை வந்து அப்போ வந்து நாங்க எடுக்கிறோம், வாபஸ் வாங்குறோம்னு மன்மோகன் சிங் அரசு ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல.
எந்த விஷயத்துக்கு வாபஸ் வாங்க.
அதை வந்து திரு மோடி அவர்கள்ட்ட வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம்.
Very good.
அவ்வளவுதான் விஷயம்.
உங்களுடைய எதிர்பார்ப்பு நியாயமான எதிர்பார்ப்பு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும்.
பொறுமையா வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம், நீங்கள் எடுத்து பாருங்கள்.
இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
2012 நீங்கள் சொல்கிற சோகால்டு இன்சிடென்ட்டுக்கும் ரியாக்ஷனுக்கும் நடுவில் எவ்வளோ நாள் கேப் இருந்ததுன்னு பார்த்துட்டு வந்து பேசுங்க.
7 நாள் தான் கேப் இருந்தது.
அப்போ 7 நாள் கூட இங்கே இல்லை பிரதர், அதுக்குள்ளே அவசரப்படுறீங்க. 7 days நடக்கவே இல்லை, ஒரு நாள் கூட ஆகலை.
அந்த திரும்பவும் நான் இதுக்குள்ள போறேன்னு நீங்க கோச்சுக்காதீங்க. அமெரிக்க அதிபரா Trump பதவி ஏற்கும் போது அந்த அவர் வின் பண்ணதுக்கும் பதவி ஏற்கிறதுக்கு நடுவுலயே இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே பட்டியல் கொடுக்கப்பட்டது. இந்தியா நாங்க அவங்களை ஏத்துக்கிறோம்னு சொல்லி திரு ஜெய்சங்கர் அவர்கள் பதவியேற்பு விழாவில் இருக்கும் போதே இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுலலாம் நமக்கு டிஸ்பியூட் இல்லைங்க. ஐயோ பிரதர், அதெல்லாம் நமக்கு டிஸ்பியூட்டே இல்லை. அவன் டீபோர்ட் பண்ணணும்னு சொல்லி நமக்கு ப்ரப்போஸ் பண்ணதுலையோ இல்லை அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டதுலையோ நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்கு பிரச்சனை எங்கே வந்தது?
கையில விளங்க மாட்டேது வந்து சிக்கல் வந்தது.
அந்த பிரச்சனை நடந்து எவ்வளோ நாள் ஆகுது?
4 நாள் ஆகுது.
முழுசா இல்லையே, 4 நாள் ஆகலையா? ஏது 4 நாள்? 2 நாள்.
அமைச்சர் விளக்கம் கொடுத்து என்னோட 3வது நாள் சார்.
இல்லை இல்லை இல்லை, என்னுடைய கணக்கு சரியா இருந்தால் இன்னைக்கு தான் 3வது நாள் காலையில், 4 நாள் இல்லை. அப்படின்னாலும் இந்த 7 நாள் டைம் நீங்கள் சொல்கிற அந்த 7 நாள் இருக்கு இருக்கு இருக்கு.
ஸோ அந்த 7 நாளுக்கு இன்னும் அந்த 7 நாளுக்கு வெயிட் பண்ணலாம்.
அவசரம் ஏன் ஏன் இப்பயே நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஸோ 7 நாளுக்கு அப்புறம் அரசு வந்து போதிய நடவடிக்கை எடுக்கும். ஓகே ஓகே
நான் சொல்றது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. இப்பயே நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்து விட்டது.
ஓகே ம்
ஆனால் வெளியுறவுத்துறையை பொறுத்தவரை நடக்கிற எல்லா விஷயமும் வெளில தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
இது சினிமா கிடையாது, பஞ்ச் டைலாக்லாம் பேச முடியாது. அந்த பஞ்ச் டைலாக் பேசலையும் 10 பைசா புண்ணியம் இல்லை. காங்கிரஸ் செய்யலாம் அதெல்லாம் ஓட்டு நாடகத்துக்காக, நாங்கள் அதை விட பெருசாக பண்ணுவோம்.
ம் நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.